வணக்கம். மாயமான்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? வசந்தாவிற்கு இங்கே இருக்க பிடிக்கலையா, ஹாஸ்டலுக்கு போக போகிறாளாம் என்று தியாகராஜன் சினத்துடன் உதட்டை கடித்து கொண்டான். நான் இங்கே இருக்க மனஸ்தாபப்பட்டு கொண்டு ஹாஸ்டலுக்கு போவதாக நீங்கள் ஏன் கற்பனை செய்து கொள்ள வேண்டும் அண்ணா? பரீட்சை நெருங்குவதனால் அங்கேயே தங்கி படித்து தேர ஆசைப்படுகிறேன், அவ்வளவுதானே என்று பதிலளித்தாள் வசந்தா. வீட்டை காட்டிலும் ஹாஸ்டல் தான் படிப்புக்கு ஏற்ற இடம் என்றாலும் உடம்புக்கு ஒத்துக்கொள்ள வேண்டாமா? உன் படிப்புக்கு பங்கம் வரும் சௌகரிய குறைவுகள் இங்கே இருந்தால் சொல்லேன், அதை நிவர்த்தி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றாள் சரோஜா மிகவும் கனிவான குரலில். அதுவரை அந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டு கொஞ்ச தூரத்தில் நின்ற சவுந்தரமாளும், ஏன் குழந்தை, வீட்டில் படிக்க உனக்கு என்ன சௌகரிய குறைச்சல்? வேணுமானால் இந்த பரீட்சை முடியும் வரை தினம் ராத்திரி வேளையில சுட சுட காப்பி போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுடுற, இருக்கிற இடத்திலேயே சௌகரியத்தை பண்ணி கொண்டால் போச்சு. வீணாக ஹாஸ்டலுக்கு போய் பணத்தை தண்ட செலவு எதற்கு பண்ணணும் என்று மிகவும் அன்பாக கேட்ட வண்ணம் அருகில் வந்தாள். வசந்தா ஹாஸ்டலுக்கு போகிறாளா? ஏகப்பட்ட செலவாயிற்றே என்று சவுந்தரம்மாள் அதிக நேரம் கவலைப்படும்படி வைக்க வசந்தா விரும்பவில்லை. எனக்கு இங்கே இருந்து படிக்க கொஞ்சம் அசௌகரியமாக தான் இருக்கு மாமி. பெரிய அண்ணா என்னை ஹாஸ்டலுக்கு போய் இருந்து படிக்கும்படி எழுதியிருக்கார் என்று கூறினாள். என்னத்திற்கு பாவம், அவருக்கு வீண் செலவு என்று பெருமூச்சு விட்டாள் சவுந்தரம்மாளும் கவலை நீங்கியவளாய். அதான் நானும் கேட்கிறேன் என்று தியாகராஜன் அதட்டலாக கேட்டான். ஏன் இந்த வீண் விவாதங்கள்? உங்கள் அண்ணா அவளை ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்படி உத்தரவிட்டிருந்தால் அவள் அதன்படி நடக்கத்தானே வேண்டும். ஏன் வீணாக மனசை அலட்டிக் கொள்கிறீர்கள்? இந்த சில மாதங்கள் மட்டும் வசந்தா ஹாஸ்டலில் இருக்கப் போகிறாள். பரீட்சை முடிந்ததும் மீண்டும் நம்முடன் வந்து இருக்கப் போகிறாள். ஏன் வசந்தா, நான் சொல்வது சரிதானே என்று மிகவும் அன்புடன் கேட்ட சரோஜா ஒரு மோகன புன்னகை செய்தாள். மீண்டும் இந்த வீட்டிற்கு வருவதா என வசந்தாவின் மனம் கருவியது. ஆனால் வெளிக்கு ஆமாம் அண்ணி, நீங்கள் சொல்வது சரிதான் என்றாள். இப்படியாக கொஞ்சம் மனத்தாங்கலுக்கிடையே வசந்தா ஒரு நாள் தனது பெட்டி படுக்கை புஸ்தகங்கள் சகிதம் சிவகிரி கலாசாலையை சேர்ந்த ஹாஸ்டலுக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். பள்ளிக்கூட சிறுமியாக இருக்கையிலேயே ஒரு சமயம் வசந்தா மேடம் கியூரி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்திருந்தாள். பலவித கஷ்டங்களுக்கு இடையே மிகவும் வெற்றிகரமாக தாம் கை கொண்ட நோக்கத்தை விடாது நடத்தி முடித்த அந்த அற்புத விஞ்ஞான பெண்மணி மீது அவளுக்கு எல்லையற்ற அபிமானம் ஏற்பட்டிருந்தது.
தூக்கத்தையும் பசியையும் பொருட்படுத்தாமல் தன் பொழுது முழுவதையும் விஞ்ஞான படிப்பின் மீது செலுத்தியதினால் அல்லவா மேடம் கியூரி என்றும் அழிவில்லா புகழ்ச்சிக்கு உரியவரானார். ஆனால் யார் கண்டார்கள்? உலகத்தின் சுபிட்சத்திற்காக விஞ்ஞானிகள் எங்கெங்கோ தோன்றலாம் அல்லவா? இத்தனை கஷ்டங்களையும் ஒருங்கே அனுபவிக்கும் வசந்தா ஒரு சமயம் பிற்காலத்தில் ஒரு மேதையாக ஏன் விளங்கக்கூடாது? யாருடைய பிற்கால வாழ்க்கை எப்படி மாறிப்போகப் போகிறது என எவரால் சொல்ல முடியும்? ஹாஸ்டலில் அவள் பலவித மாணவிகளையும் சந்தித்தாள். படிப்பின் மீதே கவனம் செலுத்தி உலக விஷயம் ஒன்றையும் காதில் போட்டுக்கொள்ளாத புஸ்தக புழுக்கள், நாகரிகத்திற்கே வழிகாட்டிகள் போல் அலங்கார சுந்தரிகளாக திகழ்ந்து கொண்டு நெற்றி வியர்வை நிலத்தில் விழ தகப்பனார்கள் சம்பாதித்து அனுப்பும் பணத்தை தண்ட செலவு செய்து கொண்டு படிப்பின் மீது கவலையற்று உல்லாசமாக சோம்பி திரியும் பெண்கள், பாதி பொழுதை படிப்பிலும் பாதி பொழுதை பேச்சிலும் செலவு செய்யும் பேச்சாள பெண்கள் என பலவிதமான மாணவிகளையும் சந்தித்தாள். வசந்தா ஒருவருடனும் நெருங்கி பழக்கம் வைத்துக் கொள்ளவில்லை. தான் உண்டு தன் காரியம் உண்டு என அவள் தன் படிப்பின் மீதே கவலையும் கருத்துமாக இருந்தாள். பரீட்சை நாட்கள் நெருங்கிக் கொண்டே வந்தன. பரீட்சையில் ராஜதானிக்கே முதலாவதாக தேறிவிட வேண்டும் என்ற ஆசையால் இரவும் பகலும் கொஞ்சமும் ஓய்வு ஒழிச்சலின்றி படித்தாள். வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு பழக்கப்பட்டிருந்த அவளுக்கு ஹாஸ்டல் உணவு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. பெரிய அண்ணா அனுப்பி வந்த பணம் ஹாஸ்டல் செலவுகளுக்கு போதும் போதாமல் இருந்ததால் அவளால் பால், பழம் முதலிய அதிகப்படி சாமான்களுக்காக அங்கே செலவு செய்ய முடியவில்லை. ஹாஸ்டலுக்கு வந்ததிலிருந்தே தான் தினம் இளைத்து கொண்டே போவதையும் மிகவும் பலவீனமாகிக் கொண்டு வருவதையும் அவள் உணர்ந்தாள். பரீட்சை மீது கொண்டிருந்த அபார மோகத்தில் அவள் அவைகளை பற்றி அதிகம் நினைக்கவே இல்லை. பரீட்சை நாட்கள் ஒவ்வொன்றாக வந்து மறைந்தன. ஒவ்வொரு பரீட்சையிலும் மிகவும் திறமையுடன் எழுதி முடித்த வசந்தா கடைசி பரீட்சை முடிந்ததும் ஹாஸ்டல் அறைக்குள் வந்து உட்கார்ந்தாள். அன்று இரவே ஹாஸ்டலை விட்டு நடராஜ் அண்ணாவிடம் போய் சேருவதற்காக பெட்டி படுக்கைகளை தயார் செய்ய ஆரம்பித்த அவளுக்கு தேக சோர்வு தாங்கவே முடியவில்லை. பல்லை கடித்துக்கொண்டு அதை பொருட்படுத்தாமல் அன்றிரவு வண்டியில் ஊருக்கு போக கிளம்பிவிட்டாள் அவள். மறுநாள் காலை தங்கையை அழைத்து போக ஸ்டேஷனுக்கு வந்த அண்ணா நடராஜன் திடுக்கிட்டு நின்றுவிட்டான். கண்களும் முகமும் கொவ்வை கனி போல் சிவந்து நிற்க தகிக்கும் ஜுரத்தை தாங்க மாட்டாமல் திணறிக்கொண்டு வண்டியினின்றும் இறங்கினாள் வசந்தா. அன்று காலை நேரே வீட்டிற்கு சென்றதும் படுக்கை மீது படுத்தவள்தான். தனியும் யோசனையே இல்லாதது போன்று ஜுரம் விடாது அவளை உடலை தாக்க ஆரம்பித்தது. முதல் சில நாட்களுக்கு அவள் நினைவே இல்லாமல் ஜுர வேகத்தில் பிதற்றிக் கொண்டிருந்தாள். நாட்கள் ஒன்று இரண்டு என்று சென்று கொண்டிருந்தன. விளையாட்டைப் போல ஜுரத்தில் படுத்து இரண்டு மாத காலம் ஆகிவிட்டது. ஜுரம் விட்ட பாடில்லை. முன்போல் அவள் தனது நினைவு முழுவதையும் இழக்காவிடினும் ஜுரத்தினால் மிகவும் பலவீனம் அடைந்திருந்த அவளது மூளைக்கு எல்லாம் கொஞ்சம் குழப்பமாகவே தோன்றின.
மூன்றாவது மாத தொடக்கத்தில் அவளது தேக நிலையில் சிறிது அபிவிருத்தி தோன்றியது. விடாது அடித்து கொண்டிருந்த ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்து கொண்டு வந்தது. ஆனாலும் பூரண குணம் சீக்கிரம் ஏற்படவில்லை. ஒரு நாள் அதிகமாயும் ஒரு நாள் குறைவாகவும் ஒருவித ஒழுங்கின்றி அவளது தேகத்தை நோய் வாட்டிக்கொண்டே இருந்தது. தங்கையின் உடல்நிலையை பற்றி நடராஜன் மிகவும் கவலைக்கு உள்ளாகிவிட்டான். ஆரம்பத்தில் டைஃபாய்டு ஜுரம் என்று நிச்சயித்த டாக்டர்கள் நாட்கள் செல்ல செல்ல தங்களது அபிப்பிராயத்தையும் மாற்றிக்கொண்டே வந்தனர். ஒருவருக்கும் புரியாத இந்த புது வியாதி எந்த மட்டில் போய் நிற்கப் போகிறதோ என்ற கவலையில் மன்னி கனகத்தின் உள்ளம் வேதனையில் மூழ்கியது. ஒரு நாள் காலை படுக்கையிலிருந்து சற்று எழுந்து உட்கார்ந்தாள் வசந்தா. கடந்த சில நாட்களாக அவள் உடல் காலை வேளைகளில் அலுப்பின்றி சிறிது தெம்பாகவே காணப்பட்டதை அவள் உணர்ந்தாள். வெளி உலகத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த அவளுக்கு என்னவோ அறைக்குள் கொஞ்சம் மெல்ல நடக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. படுக்கையை விட்டு மெதுவாக எழுந்து நின்ற அவள் அறையின் எதிர்ப்புறத்து சுவரில் மாட்டியிருந்த கண்ணாடியின் முன் வந்து நின்றாள். தன் பிரதிபிம்பத்தை கண்டதும் செயலற்று போய்விட்டாள். மூன்று மாதங்களுக்கு பின் தன் உருவத்தை மறுபடியும் கண்ணாடியில் பார்த்த அவளுக்கு ஏற்பட்ட திகைப்பையும் துக்கத்தையும் விவரிக்கவே முடியாது. தங்க பதுமையை நிகர்த்த வசந்தாவிற்கு பதில் கண்ணாடி நின்று எலும்பும் தோலுமான ஒரு பரிதாபகரமான உருவம் தன் குழி விழுந்த கண்களால் அவளை விரைத்து பார்த்து கொண்டிருந்தது. நீண்டு இடைவரையில் தொங்கிய அழகிய கருங்கூந்தல் முழுவதும் ஜுரத்தில் கொட்டிவிட்டதனால் தலையில் இங்கும் அங்கும் சொட்டையாகி மிகவும் விகாரமாக காணப்பட்டது அவளது தோற்றம். வசந்தாவினால் தனது பிரதிபிம்பத்தை பார்த்து கொண்டிருக்க சகிக்கவில்லை. இரண்டு மாத ஜுரம் தன் அழகின் மீது எடுத்துக்கொண்ட வஞ்சத்தைக் கண்டு மனம் அதிர்ச்சி அடைந்த அவள் படுக்கை மீது வந்து தொப்பென்று உட்கார்ந்தாள். கட்டிலின் ஓரத்தின் மீது மதனி கனகம் வைத்துவிட்டு போன கதை புஸ்தகம் தொப்பென்று கீழே விழுந்தது. என்ன செய்கிறோம் என்ற நினைவே இன்றி வசந்தா அந்த புஸ்தகத்திலிருந்து வெளியே விழுந்த காகிதத்தை எடுத்து படித்தாள். அது ஒரு கடிதத்தின் பக்கம். வசந்தாவின் தேக நிலை மிகவும் மோசமாக இருப்பதை கேட்டு வருந்துகிறேன். இதுவரை அவளுக்காக நீங்கள் ஆயிரம் ரூபாய்கள் வரை செலவழித்து விட்டீர்கள். இன்னும் மேலே செலவழிக்க வேண்டுமென்றால் மிகவும் கஷ்டம்தான். அவளை நேரே வந்து பார்த்து போக எனக்கு இப்பொழுது ஓய்வே கிடைக்கவில்லை. நீங்கள் எழுதியிருந்தபடி மருந்துகள் வாங்க பணம் தற்போது என்னால் எதுவும் அனுப்ப இயலாததாய் இருக்கிறது. என் மனைவிக்கு பிரசவ சமயம் நெருங்கிக் கொண்டிருப்பதனால் எனக்கு பணச்செலவு அதிகம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நான் வசந்தாவிற்கு எப்படி உதவி செய்ய முடியும்? மேலும் அண்ணா, உங்களுக்கு நான் ஒரு சிறு யோசனை கூறலாம் என்று நினைக்கிறேன். நாம் பணக்காரர்கள் அல்ல. வசந்தாவை நோயாளியாக வீட்டிலேயே டாக்டர்கள் பலரை வைத்து சிகிச்சை செய்து பணம் தண்டமாக செலவழிப்பதை விட தர்ம ஆஸ்பத்திரியில் அனுமதித்து விட்டால் சிகிச்சை அவளுக்கு இனாமாக அளிக்கப்படும் அல்லவா? பிறகு உங்கள் இஷ்டம். இப்படிக்கு தியாகராஜன்.
இந்த கடிதத்தை படித்து முடித்த வசந்தாவிற்கு தன் துக்கத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அழகெல்லாம் குலைந்து பெரியண்ணாவுக்கு தொல்லையாகவும் சிறிய தமையனுக்கு ஒரு பாரமாகவும் அவள் ஏன் இந்த உலகத்தில் உயிருடன் இருக்க வேண்டும்? வாழ்க்கையில் முன்னேற ஆசை கொண்டிருந்த பேதை பெண் வசந்தாவை ஜுரத்தில் அடிபட வைத்து அவள் அழகை அள்ளி குடித்த விதி ஏன் அவளுக்கு சாவையும் அளிக்கக்கூடாது? கட்டுப்படுத்த முடியாத துக்கத்தினால் தேம்பி தேம்பி அழுத அவள் களைப்பு மேலிட்டவளாக கண்களை மூடிக்கொண்டு தூங்க ஆரம்பித்தாள். கனவினின்று விழித்து கொண்டவள் போன்று பேச்சு குரல் கேட்டு கண்களை மெல்ல திறந்து பார்த்தாள். அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. சற்று தூரத்தில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்த டாக்டர் ஸ்ரீதரன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். என்ன வசந்தா, தூங்கிக் கொண்டிருந்தாயா? டாக்டர் ஸ்ரீதரன் தம் கிராமத்திற்கு பத்து நாள் லீவில் போகிறாராம். போகும் வழியில் நம்மை பார்த்துவிட்டு அப்படியே உனது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்து போக வந்தாராம். உன் உடம்பை பற்றி சகல தொந்தரவுகளையும் அவரிடம் சொல்லு. இந்த டாக்டராவது சரியாக நோயை பற்றி புரிந்து பரிகாரம் சொல்வாரா என்று பார்க்கலாம் என்று அன்புடன் கூறிய நடராஜன், டாக்டர் ஸ்ரீதரன், நீங்களே அவளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இது என்ன வியாதி என்று ஒரு டாக்டருக்கும் புரியவில்லை. உங்கள் வைத்திய திறமையினால் அவள் தேக நிலைமை திருந்தினால் ரொம்ப புண்ணியமாகும். கொஞ்சம் கடைத்தெரு வரை போய் வர வேண்டும். மன்னித்துக் கொள்ளுங்கள், பத்து நிமிஷத்துல வந்து விடுகிறேன் என கூறிவிட்டு வெளியே சென்று விட்டான். தனியாக விடப்பட்ட வசந்தாவிற்கு ஸ்ரீதரன் முகத்தை பார்க்கவும் வெட்கமாக இருந்தது. எலும்பும் தோலுமாக அழகற்ற தன் தோற்றத்தைக் கண்டு ஸ்ரீதரன் பிரமித்து போயிருப்பார். இந்த அழகியா ஒரு காலத்தில் மணக்க ஆசைப்பட்டேன் என்று தம்மை பற்றியே வெட்கப்படுவார் என எண்ணியவளாய் உள்ளம் கூசியவளாக அவள் இருந்தாள். பேசாமல் அவள் மௌனம் சாதிப்பதைக் கண்ட ஸ்ரீதரன், என்ன வசந்தா, என்ன யோசனை, எனக்கு தெரிவிக்கலாம் அல்லவா என்று வினயமாக கேட்டான். ஒன்றுமில்லை டாக்டர். இந்த நோயின் முடிவு என்ன? எப்பொழுது எனக்கு மரணம் ஏற்படும் என்றுதான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றாள் வெறுப்பாக அவள் பதிலுக்கு. உடம்பு தேறும் வழிகளை பற்றி யோசிப்பதை விட்டு சாவை பற்றிய எண்ணம் எதற்கு இப்பொழுது என்று திடுக்கிட்ட குரலில் வினவினான் அவன். என் போன்ற நிலையில் யாராக இருந்தாலும் மரணத்தை தவிர வேறு ஒன்றையும் நினைக்க மாட்டார்கள் டாக்டர். எனக்கு வாழ்க்கை மீது ஆசை அற்றுவிட்டது. எப்போது மரணம் வரும் என்று ஏங்குகிறேன் என்று கூறிய அவள் துக்கம் தொண்டையை அடைக்க பேச்சை நிறுத்தினாள். அவள் கண்களிலிருந்து நீர் வெள்ளம் தாரை தாரையாக பெருகி வழிந்து ஓடுவதை ஸ்ரீதரன் கவனித்துவிட்டு முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டான். சிறிது நேரம் மௌனமாக தரையை பார்த்து கொண்டிருந்த அவன் திடீரென, வசந்தா, மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், மறுக்காமல் பதிலளிப்பாயா என்றான். அவன் குரல் உணர்ச்சி வேகத்தில் தடுமாறியது.
மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், யோசித்து சொல். என்னை மணந்து கொள்வாயா வசந்தா என்றான். அவனால் அதற்கு மேல் பேச முடியாமல் வார்த்தைகள் தடங்கல் அடைந்தன. கல்யாணமா? என்னையா? இப்பொழுதா? டாக்டர், உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன? சில நாட்களில் மரணம் அடையப் போகும் நோயாளியா மணக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு வறண்ட சிரிப்பொன்று சிரித்தாள். வசந்தா, யோசித்து எனக்கு நாளைக்குள் ஒரு பதில் சொல் என்று கெஞ்சிய குரலில் கேட்ட ஸ்ரீதரன் எழுந்து வெளியே சென்று விட்டான். அன்று இரவு வெகு நேரம் வசந்தா நித்திரையின்றி படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள். எவ்வளவு நேரம் இவ்வாறு சிந்தனை போராட்டத்தில் உறங்காது இருந்தாளோ அவளுக்கே தெரியாது. தன்னையும் அறியாது நித்திரையில் ஆழ்ந்து போன அவள் திடுக்கிட்டு விழித்து கொண்டாள். விடுவதற்கு இன்னும் கொஞ்ச நேரமே இருந்தது. படுக்கை அருகில் இருந்து கூடத்து அறையிலிருந்து எழுந்த பேச்சு குரல் அவளது நித்திரை கலக்கத்தை தெளிவித்து விட்டது. வசந்தாவுக்கு கொஞ்சம் இடமாற்றம் கொடுத்தால் உடம்பு விரைவில் குணமாகிவிடும் என்று டாக்டர் ஸ்ரீதரன் சொல்கிறார். சில நாட்கள் அவளை பெங்களூரில் தம் அத்தை கோமதி வீட்டில் விட்டு வைக்கலாம் என்று யோசிக்கிறேன். ஆனால் என்று அண்ணா நடராஜன் முடிக்காமல் நிறுத்தினான். பணச்செலவை பற்றித்தானே கவலைப்படுகிறீர்கள்? அதிகம் யோசிக்க வேண்டாம். எப்படியாவது வசந்தாவின் உடம்பு குணமானால் போதும். என் கழுத்து சங்கிலியை விற்று அந்த பணத்தை கொண்டு அவளுக்கு வேண்டிய சௌகரியங்களை செய்து விடுவோம். தாயும் தந்தையும் இல்லாத அவளுக்கு நாம் தான் இப்போது பெற்றோர்கள். அவள் பிழைத்து எழுந்திருப்பதற்காக எவ்வளவு செலவானாலும் சரி, அதை பற்றி நாம் யோசிக்க கூடாது என்று மன்னி திணறிய குரலில் பேசினாள். இதற்கு மேல் அவர்கள் சம்பாஷணை மிகவும் தாழ்ந்த குரலில் இருந்ததினால் வசந்தாவின் காதுகளில் விழவில்லை. பெரிய மன்னி தன் பால் காட்டிய பரிசுத்தமான அன்பை எண்ணிய மாத்திரம் அவள் கண்களில் நீர் பொங்கி வந்தது. கடமைகள் இவைகள் இன்றைக்கும் மன்னிக்கு மட்டும்தான் இருக்கின்றன. அவளுக்கு திருப்பிச் செய்ய வசந்தாவுக்கு கடமை ஏதும் கிடையாதா? இந்த சிந்தனை அவள் உள்ளத்திலே அலைப்பாய்ந்து கொண்டிருந்த உணர்ச்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. கண்ணீரை துடைத்து கொண்டு திடமான ஒரு தீர்மானத்துடன் அவள் எழுந்து உட்கார்ந்தாள். மன்னி கொண்டு வந்து கொடுத்த வெந்நீரில் முகத்தை கழுவிக்கொண்டு கூந்தலை சீர்படுத்தி கொண்டாள். ஸ்ரீதரன் வரவிற்காக தயாராக அவள் அன்ற காலை காத்திருந்தாள். டாக்டர் ஸ்ரீதரன் முதல் நாள் கூறி சென்றது போல் சொன்ன நேரத்திற்கு அன்றும் தாமதமின்றி வந்தான். என்ன வசந்தா, யோசித்து விட்டாயா? உன் முடிவை நான் அறியலாம் அல்லவா என்று எடுத்த எடுப்பிலேயே கேட்டான். வசந்தாவின் நெஞ்சு திக் திக் என்று அடித்துக் கொண்டது. பதில் சொல்லும் முன் அவளுக்கு தான் ஏதோ ஒரு பெரும் குற்றம் புரிந்துவிட்டது போன்று அவமானத்தினால் உடல் அனலாக பற்றி எரிந்தது. யோசித்தேன். தங்களை மணந்து கொள்ள நான் சித்தமாக இருக்கிறேன் என்று கூறிவிட்டு அதற்கு மேல் பேச முடியாமல் புடவை தலைப்பில் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள். உணர்ச்சி போராட்டத்திலே குமுறிய உள்ளத்திற்கு இந்த கண்ணீர் எவ்வளவோ ஆறுதலாக இருந்தது.
வசந்தாவின் உடல்நிலையை உத்தேசித்து அவர்கள் திருமணம் எளிய முறையில் ஆடம்பரமின்றி விரைவாக நடந்தேறியது. திருமணம் நடந்த சில நாட்களில் இடமாற்றம் அளித்து அவளது ஆரோக்கியத்தை புதுப்பிக்க டாக்டர் ஸ்ரீதரன் அவளை தன் பெற்றோர்களுடன் கிராமத்திற்கு அனுப்பிவிட்டு தான் மட்டும் சிவகிரிக்கு சென்று விட்டான். ஸ்ரீதரனின் தகப்பனார் நாகராஜையர் வைத்திய தொழிலிருந்து ஓய்வெடுத்துக்கொண்டு கிராமத்திலே தமது ஓய்வு காலத்தை மிகவும் நிம்மதியாக கழித்து கொண்டிருந்தார். புன்சை காடும் கிராமத்திலே ஒரு சிறு வீடும் தான் அவர் ஸ்ரீதரனுக்கு தேடி வைத்திருந்த ஆஸ்தி. வைத்திய தொழிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு அவருக்கு விவசாயத்திலே மோகம் ஏற்பட்டிருந்தது. அத்துடன் தோட்டக்கலையிலும் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தார். அதன் பயனாக அவளுடைய கிராமத்து வீட்டை சுற்றி இருந்த சிறு தோட்டம் பச்சை பசேல் என்று கண்களுக்கு ஒரு பெரு விருந்தாக இருந்தது. மாமியார் காமாட்சி அம்மாள் தன் மகன் ஸ்ரீதரனை கண்ணின் கருமணியாக நேசித்தாள். அவன் ஆசை கொண்டு மணந்திருந்த வசந்தா நோயாளி பெண்ணாக இருந்தபோதிலும் தனது அதிருப்தியையோ மனத்தாங்கலையோ அவள் சிறிதும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. விரைவாக தன் மருமகள் பூரண குணமடைந்து மகனுடன் சுகமாக வாழ வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் அவள் வசந்தாவை பெற்ற தாயை விட பன்மடங்கு அன்புடன் கவனித்துக் கொண்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.